டெக்கரேஷன்லாம் ரொம்ப அழகாக இருக்குல்லம்மா. பின்ன எங்கள் அத்தா என்ன இந்த ஊரில் சாதாரண ஆளா? அவருக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன். அவன் கல்யாணத்துக்கு இந்த டெக்கரேஷன் கூட இல்லைனா எப்படி? எங்கள் அக்கா வீட்டை பற்றி கொஞ்சம் புகழ்ந்து பேசிடக்கூடாது, உங்கள் அப்பாவால் தாங்கிக்கவே முடியாது.
அம்மாவும் மகளும் இங்க நின்று என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? வாங்க உள்ள போவோம்.
வாவ், ஸ்டேஜ் டெக்கரேஷன் சூப்பராக இருக்குல்ல? ம், ரொம்ப அழகாக இருக்கு.
வந்து இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் ரிசீவ் பண்ண யாராவது வந்திருக்காங்களா?
அப்பா, இன்னைக்கு ரிசீவ் பண்ண வேண்டிய ஆளுங்களே நம்ம தான்ப்பா. இது நம்ம வீட்டு கல்யாணம். நீங்கள் தான் ரிசப்ஷனில் நிற்கணும், நீங்கள் தான் வர்றவங்களெல்லாம் வாங்க வாங்கன்னு கேட்கணும். உங்களையே யாராச்சும் வாங்க வாங்கன்னு கேட்கணும்னு எதிர்பார்த்தா எப்படி? நீங்கள் தான் விக்ரமோட செல்ல சித்தப்பாவாச்சே.
சரி சரி, நான் ரிசப்ஷனுக்கு போறேன், நீங்க போய் ஆக வேண்டிய வேலையை பாருங்க.
பரவாயில்லையே, என்ன சொல்லி உங்கள் அப்பாவை ஆஃப் பண்ணணுங்கிற விஷயம் உனக்கு தான் தெரிஞ்சிருக்கு. இத்தனை வருஷ வாழ்க்கையில் நான் கூட அதை இன்னும் கற்றுக்கல. அதுக்கு என்னம்மா, மேரேஜ் முடிஞ்சு வீட்டுக்கு போனோன்னா டெய்லியும் என்கிட்ட டியூஷனுக்கு வா, நான் எல்லாத்தையும் உனக்கு கற்று தந்துடுறேன். அதுக்காக உன் விளையாட்டை என்கிட்டே காட்டுற பத்தியா? சரி வாமா, போய் பெரியம்மாவை தேடலாம். என்னைய தேடி நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டாமாக்கா, உங்களை பார்க்க நானே வந்துட்டேன். அக்கா, நீ எப்போ வந்த?
நாங்கள் ஹாலுக்கு வந்து ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு. சரி, கொண்டு வந்த திங்ஸ் எல்லாம் ரூமில் பேக் பண்ணிவிட்டு வெளியில் ரிசப்ஷனுக்கு வருவோமேன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே உன் ஹஸ்பண்டை பார்த்தேனா, அதான் போய் பேசிட்டு வந்தேன்.
ஆமாம் ஆமாம், அவரும் இப்போ தான் புலம்பிக்கிட்டே ரிசப்ஷனில் போய் நிற்கிறேன்ட்டு போகிறாரு.
ம், பார்த்தேன் பார்த்தேன், அதிசயமாக இருக்குது.
ஏதோ அவர் மகள் சொல்லிட்டாளேன்ட்டு போகிறாரு, இல்லைன்னா போவாரா?
யார் சரண்யா சொல்லியா போகிறாரு? பரவாயில்லையே. மக்களே, சரண்யா நல்லா இருக்கியா?
அப்பாடா, ஒரு வழியாக ஹாஸ்பிட்டல் செலவு மிச்சம்.
ஹாஸ்பிட்டல் செலவா? எதுக்கு மக்களே?
அது ஒன்றும் இல்லை பெரியம்மா, இவ்வளோ நேரம் நான் உங்கள் பக்கத்துலேயே இருந்து உங்கள் கண்ணுக்கு உங்கள் தங்கச்சி மட்டும்தானே தெரிஞ்சாங்க. அதான் உங்கள் கண்ணுக்கு ஏதோ பிரச்சனைன்னு நினச்சேன். அதான் உங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டு போகலான்னு தோணுச்சு. ஆனால் இப்போ உங்கள் கண்ணுக்கு நான் தெரியுறேன்ல, அதான் ஹாஸ்பிட்டல் செலவு மிச்சம்.
அச்சோ, சாரி மக்களே, நான் என் தங்கச்சியை பார்த்த ஆர்வத்தில் அவட்டையே பேசிகிட்டு இருந்துட்டேன்.
ம், அதான் பார்த்தனே.
சரி சரி, வாங்க போய் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வருவோம், அதுக்கப்புறம் ரிசப்ஷனில் நிற்போம்.
நீங்கள் ரெண்டு பேரும் போய் ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க, எனக்கு இங்கே கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது. அவ இப்படிதான்க்கா, வா நம்ம போய் சாப்பிடுவோம்.
ம், சரி வா போகலாம்.
சாப்பாட்டிலேருந்து யாருக்கும் எந்த குறையும் வரக்கூடாது. அதை நீங்கள் தான் முழுசாக பார்த்துக்கணும். மினிஸ்டர் வேற வராரு, ஏற்பாடெல்லாம் பயங்கரமாக இருக்கணும்.
ம், கண்டிப்பாக சார், நாங்கள் பார்த்துக்குறோம்.
போங்க, நீங்கள் போய் வேலையை பாருங்கள்.
சரிங்க சார்.
சுபா, நீதானா மக்களே? பயந்துட்டேன்.
என்ன தவிர உங்கள்கிட்ட யார் பெரியப்பா இப்படியெல்லாம் விளாடுவா?
அதுவும் சரிதான். எப்போ வந்தீங்க மக்களே?
நாங்கள் வந்து ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு பெரியப்பா.
சரி சரி, ஏதாவது சாப்பிட்டியா?
இல்லை பெரியப்பா, அதெல்லாம் பார்த்துக்கலாம். சரி, அப்பயே கேட்கணும்னு நினச்சேன். என்ன பெரியப்பா, ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அரசியலில் சேரலாம்னு நினப்பா?
ஏன் மக்களே அப்படி கேட்குற?
இல்லை பெரியப்பா, மினிஸ்டர்லாம் கல்யாணத்துக்கு கூப்பிட்ருக்கீங்களே, அதான் கேட்டேன்.
ஓ, அதுக்கு தான் கேட்டியா?
சார், கொஞ்சம் வந்து இதை ஃபைனல் பண்ணிடுறீங்களா?
ம், இந்த வரேன் மக்களே. ஒரு சின்ன ஒர்க்கு, நான் போயிட்டு வரேன்.
ம், you carry on பெரியப்பா. அடுத்து யாரை போய் வம்பிழுக்கலாம்? அதான் இருக்கவே இருக்காரு நம்ம கல்யாண மாப்பிள்ள, அவர்கிட்டே போயிடுவோம்.
ஹே சரண், எப்போ வந்த?
இன்னைக்கு நாங்கள்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரிவோமாப்பா? நாங்கள் வந்து 3 இயர்ஸ் ஆயிடுச்சு. அப்படியே கீழே எல்லார்ட்டையும் ஃபன் பண்ணிட்டு சுற்றிட்டு இருந்தேன். சரி, ஸ்டேஜுக்கு வந்து உன்கிட்ட ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு போவோமேன்ட்டு தான் வந்தேன்.
ஆரம்பிச்சிட்டியா? திவ்யா, இவ தான் என் தங்கச்சி. நான் ஆல்ரெடி உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல.
ம், சொல்லியிருக்காங்க. சித்தப்பா பற்றியும் தங்கச்சி பற்றியும் நிறையா சொல்லியிருக்காங்க. அண்ணி, அவன் சொன்னதெல்லாம் நம்பிடாதீங்க. அப்புறமாட்டி நானே என்னை பற்றி எழுதி உங்களுக்கு ஒரு லெட்டர் போடுறேன். இல்லை இல்லை, நல்ல விதமாக தான் சொல்லியிருக்காரு. ஆ, அப்போ தாராளமாக நம்பலாம்.
<laughs> நீ இருக்கியே.
சரி வாங்க, நம்ம மூணு பேரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நீங்கள் தான் அண்ணி கரெக்ட் பாயிண்ட்ல இருக்கீங்க. ஆனால் இவ்வளோ ஷார்ப்பாக இருக்கிற நீங்கள் எப்படி அண்ணி இவனை ஓகே சொன்னீங்க?
ஹாய், ஒத்த வாங்க போற.
சரி சரி வா, ஃபோட்டோ எடுத்துக்கோ. அண்ணி கோச்சிக்க போகிறாங்க. சவுண்ட் அதிகமாக கேட்குதுல, மினிஸ்டர் வந்துட்டாரேன்னு நினைக்கிறேன்.
ப்ளீஸ்.